வணக்கம். மாவிளக்கு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம வீட்டில். இன்றைக்கி புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை தளிகைக்கு. அதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்துகிட்டு ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கணும். ஒரு கப் பச்சரிசியில் நம்ம ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து இது மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு கப் வெல்லத்தை நல்லா நுணுக்கி வச்சுக்கணும். அதில் அந்த பச்சரிசி போட்டுட்டு அந்த பச்சரிசி பதம் எப்படி இருக்கணும்னா, பச்சரிசி பதம் வந்து நல்லா டைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ நல்லா மாவு நல்லா பவுட்ராக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சிக்கலாம். இந்த பச்சரிசி இந்த வெல்லத்தையும் நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். கைவிடாமல் பிசையணும். தண்ணி தெளிக்கவே கூடாது. அந்த பச்சரிசி மாவு சூடும் அந்த வெல்லத்துலையும் நல்லா இறுகி போயிடும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் ஆட் பண்ணோம். அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெய் ஆட் பண்ணிக்கிறேன் ரெண்டு டேபிள் ஸ்பூன். அந்த நெய் அந்த வெல்லம் பச்சரிசி மூணு சேர்ந்து பிசையும் போது நல்லா டைட்டாகிடும். நம்ம கைவிடாமல் அதை பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். பிசைஞ்சு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ கோவிலுக்குன்னா உருண்டை பிடிச்சி வைப்பாங்க. நம்ம இப்போ வீட்டை வீட்டில் தளிகைக்குங்கிறனால நம்ம இந்த கிண்ணத்துலேயே நல்லா அமுக்கி வச்சிடலாம். நல்லா பாருங்கள், நல்லா உருண்டையாக வந்துடுச்சு. எல்லாம் டைட்டாகிடுச்சு. நல்லா கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. அந்த நெய் அந்த வெல்லம் மட்டும்தான் அப்படியே இறுகிடுச்சு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு நம்ம டைட்டாக பிசைஞ்சதுனால தான் இதுமாரி உருண்டை உருட்டை வரும். உருண்டை உருட்டிட்டு இப்போ நம்ம அதை என்ன செய்யலைன்னா இன்னொரு கிண்ணத்தில் மாற்றிட்டு ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு சின்னதாக ஹோல் போட்டு நம்ம நெய் தீபம் ஏற்றணும். அதில் நெய் தீபத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. ஸோ நம்ம வீட்டில் இன்றைக்கி தளிகைக்கு மாவிளக்கு தான் போட்டிருக்கோம். ஓம் நமோ நாராயணா.